வணக்கம், நாங்கள் பொத்தேரிலேருந்து பேசுகிறோம். செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி. இங்கே வந்து நான் காடை கொஞ்சம் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதோட இன்குபேட்டர் எஸ்கேஎம்லேருந்து இன்குபேட்டர் வாங்கினோம். வாங்கி ஒரு நூற்றி இரநூத்தி எண்பத்தஞ்சு முட்டை வைக்கக்கூடிய இன்குபேட்டரு, கோழி முட்டை நூறு வைக்கலான்னாரு. அவரோட இதில் வச்சு வாங்கி வச்சதில் ஒரு பதினேழு நாளில் எங்கள் இதில் இங் இன்குபேட்டரில் குஞ்சு பொரிச்சிருக்குது. வாங்கின இன்குபேட்டர்லேருந்து குஞ்சுங்கெல்லாம் பொரிச்சிருச்சு. பொரிச்ச குஞ்சுங்கள்லாம் இதை பாருங்க, இரநூத்தி எண்பத்தஞ்சு முட்டை வச்சோம். வச்சதுல எல்லா இதுவுமே பொரிச்சிருச்சு.
காலையிலேருந்து பொரிக்க ஆரம்பிச்சது.
நல்லா காலையில் ஒரு அஞ்சு மணி, நாலரை மணி அஞ்சு மணி இருக்கும் ஒன்று பொரிச்சது.
இப்போ.
ஒன்று ஒன்றா வெளில வந்தது. இப்போ நிறைய வந்துருச்சுங்க எல்லாத்துமே. நல்ல ரிசல்ட்டு. எஸ்கேஎம்ல வாங்கினாலும் நல்ல நல்ல ரிசல்ட்டு. அதெல்லாம் வாங்கினா எஸ்கேஎம்லேயே வாங்க, இன்குபேட்டர் வாங்க. நல்லா சப்போர்ட் பண்ணாரு, நிறைய விஷயங்கள் சொன்னார். இன்னும் கொஞ்சம் பொரிக்க வேண்டியது இருக்குது. முழுசாக பொரிச்ச பிறகு இன்னொரு வீடியோ போடுறோம்.